Welcome to கிராமத்து கணிதன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேக்ஸ்ல numbers, மெய்யெண்கள் அப்படிங்கிற கீழே நம்பர்ஸோட டைப்ஸ், அப்புறம் அதனுடைய பயன்பாடுகள்லாம் பார்க்க போறோம். முதல்ல ஈழெண்கள். numbers என்ன பார்க்கறதுக்கு முன்னாடி மேக்ஸ் வந்து நம்ம எதுக்காக படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சொல்லிடுறேன். இப்போ numbers maths ஏன் படிக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சூழலை கணிதத்தோட தொடர்புபடுத்தி நம்ம வந்து ஒரு விஷயத்த எளிமையாக செய்யறதுக்காக தான் கணக்குங்கிறத படிக்கிறோம். அதனால கணக்கை கணக்காக பார்க்காம லைஃப்ல நடக்கிற சுச்சுவேஷனோட கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். முதல்ல ஈழெண்கள் அப்படின்னா அதை வந்து எப்படி டினோட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னு டினோட் பண்ணுவோம். இங்கிலீஷில் பார்த்தா நேச்சுரல் numbers. இது வந்து எதை நேச்சுரல் நம்பர் சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு மாணவன்கிட்ட சொல்றாரு, உங்க வகுப்புல போய் இருக்கக்கூடிய மொத்த மாணவர்களை எண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க? One two three four five six அப்படின்னு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, கவுண்ட் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி கவுண்ட் பண்ணிட்டு வர்றதான் என்னது அப்படின்னா, இருக்கிறத கவுண்ட் பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது தான் இயலெண்கள். இதை வந்து இங்கிலீஷ்ல இன்னொரு மாதிரியும் சொல்லுவாங்க, கவுண்ட் கவுண்டிங் numbers அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டார்ட் பண்றது பார்த்தீங்கன்னா one two three up to infinity வரைக்கும் போகும். இதை வந்து நம்ம எப்படின்னா ஜாமெட்ரியோட ரிலேட் பண்ணி பார்க்கலாம். ஜாமெட்ரியில ஒரு பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆகி முடிவே எல்லாம் போயிட்டு இருந்தா அப்படின்னு அது என்ன சொல்லும் அப்படின்னா கதிர்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல ரேன்னு சொல்லுவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு சுச்சுவேஷன் வாங்க. இப்போ வந்து ஒரு மாணவன் ஸ்கூலுக்கு பத்து ரூபா கொண்டு வர்றான். அவன் பத்து ரூபாயும் செலவு பண்ணிடுறான். அப்படிங்கிறப்ப அவன் என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத டினோட் பண்றதுக்கு தான் நம்ம என்ன என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னா ஜீரோ யூஸ் பண்றோம். ஜீரோ. இந்த ஜீரோவை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த பிரம்மகுப்தா அப்படிங்கிற மேத்தமெட்டிஷியன் தான் கண்டுபிடிச்சாரு. இது முழு எண்கள் வந்து டபிள்யூ அப்படின்னு குறி குறிக்கிறோம். இங்கிலீஷ்ல சொன்னா ஹோல் numbers. இது எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆகி அப் டு இன்ஃபினிட்டி வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா முழுக்கள். இதை எப்படி குறிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா இசட், இங்கிலீஷ்ல சொன்னா இன்டிஜர்ஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பத்து ரூபா கொண்டு வரான். ஆனா பக்கத்து பையன்ல பக்கத்து பையன் இருந்து ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து வாங்கும்போது கடன் வாங்குறான். அப்போ அஞ்சு ரூபா கடன்ல போறான். அது வந்து மைனஸ்ல குறிக்கணும். அதுதான் பாத்தீங்கன்னா ஜீரோல இருந்து மைனஸ் ஒன் மைனஸ் டூ, ஜீரோல இருந்து அப்படியே ப்ளஸ் போகும்போது பாசிட்டிவ்னு சொல்லுவோம், ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவோம். லெஃப்ட் சைடில் வரும்போது minus one minus two up to minus infinity வரைக்கும், சாரி மைனஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் வரும். அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா இன்டீஜர்ஸ். இந்த ஹோல் நம்பர்ஸ்க்கு இன்னொரு பேர் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து குறையெண்கள்னு சொல்லுவோம். மீதி பார்த்தீங்கன்னா இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாமே பாசிட்டிவா இருக்கிறனால ஹோல் நம்பர்ஸுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னா பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜீரோங்கிறது பார்த்தீங்கன்னா நெகட்டிவும் கிடையாது, பாசிட்டிவும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விகிதமுறு எண்கள். நம்பர் லைன்ல இவ்வளவுதான் numbers இருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது, இன்னுமே numbers இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ அப்படிங்கிறது ஒரு நம்பர், த்ரீ பை ஃபோர் அப்படிங்கிறது ஒரு number, minus two by one அப்படிங்கிறது ஒரு நம்பர் தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்பரும் என்ன சொல்லுவோம்னா விகிதமுறு எண்கள் சொல்லுவோம். இங்கிலீஷ்ல ரேஷனல் numbers. இதனுடைய குறியீடு பார்த்தீங்கன்னா Q. இந்த Q வந்து கண்டிப்பா என்னவா இருக்கக்கூடாது, not equal to zero. ஏன் ஜீரோவா இருக்கக்கூடாதுன்னா எனி திங் டிவைட், ஏதாவது எந்த ஒரு நம்பரையும் ஜீரோவால வகுத்து அப்படி அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஆன்சர் ஜீரோ தான் கிடைக்கும். அதனால Qங்கிறது கண்டிப்பா ஜீரோவா இருக்கக்கூடாது. ஆனா ஜீரோங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ரேஷனல் நம்பர் தான். ஏன்னா zero by one equal to zero. அடுத்தது பார்த்தீங்கன்னா விகிதமுறா எண்கள், இங்கிலீஷ்ல சொன்னா இர்ரேஷனல் numbers. இது எப்படி நோட் பண்ணோம்னா பி. இந்த மாதிரி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நம்பர்ஸோட பயன்படுத்தி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை ரூட் ரெண்டு ரூட், அதாவது ஒரு நம்பரை மறுமுறை பெருக்குனா இப்போ ரெண்டை மறு அதே நாள் பெருக்கும்போது நமக்கு நாலு கிடைக்கும். அப்போ நாலுடைய வர்க்கம் ரெண்டுன்னு சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு நம்பரையும் இரண்டு முறை பெருக்கினாலும் நமக்கு ரூட் ரெண்டுங்கிறது கிடைக்காது, ரூட் மூணுங்கிறது கிடைக்காது. அதே மாதிரி இந்த ஃபைவ்ங்கிறது பார்த்தீங்கன்னா இரேஷனல் நம்பர். இதை வந்து எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கும் பரப்பளவு மற்றும் சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஈங்கிறது வந்து யூலர் நம்பர். இந்த மாதிரி நிறையா விகிதமுறை எண்கள் இருக்குன்னு. இப்போ இந்த விகிதமுறை எண்கள்லையும் விகிதமுறை எண்கள்லையும் இன்னும் கொஞ்சம் டைப்ஸ் இருக்கு. ஆனால் பேசிக்காக இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது அது வந்து மேக்ஸ் படி ரொம்ப மேக்ஸை டெப்த்தாக படிக்கிறவங்களுக்கு தேவைப்படும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்பர்ல பின்னம்னு ஒரு பின்னம் அப்படின்னு இருக்கு, தசம எண்கள்னு இருக்கு. பின்னங்கிறது பார்த்தீங்கன்னா விகிதமுறை எண்களுக்குள்ளாரே வந்துடும். எப்படின்னா பின்னங்கிறது எப்படி இருக்கும், one by two, three by four, seven by four இந்த மாதிரி போகிறது எனது பின்னம். மேலே இருக்கிறது என்ன சொல்லுவோம்னா தொகு தொகுதி, கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பகுதி. இதை வந்து நம்ம அடுத்த கிளாஸ்ல இதனுடைய டைப்ஸ் அண்ட் இதை பத்தி கொஞ்சம் டெப்த்தாக பார்ப்போம். தசம எண்கள் அப்படிங்கிறது zero point zero one, zero point zero five. இந்த பின்னத்தினுடைய சுருக்கிய மதிப்பு தான் என்னன்னு சொல்லலாம், தசமம்னு சொல்லலாம். இதையும் நம்ம அடுத்த கிளாஸ்ல தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பின்னத்துக்கும் இந்த விகிதமுறை எண்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு, விகித முறை எண்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பின்னத்துல வந்து எல்லாமே பாசிட்டிவ் நம்பர்ஸை யூஸ் பண்ண முடியும். ஆனா இரு ரேஷனல் நம்பர்ஸ்ல நம்ம நெகட்டிவையும் யூஸ் பண்ண முடியும். இதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன என்ன தோணுதுன்னா, நேச்சுரல் நம்பர் அப்படிங்கிறது இருக்குலே சின்னது, முழு எண்களுக்குள்ளதான் நேச்சுரல் நம்பர் இருக்கு. இந்த முழு எண்கள் பார்த்தீங்கன்னா முழுக்களுக்குள்ள இருக்கு. இந்த முழுக்கள், முழு எண்கள், இயலெண்கள் எல்லாமே எதுக்குள்ள இருக்குன்னா ரேஷனல் நம்பருக்குள்ள இருக்கு. இது எல்லாம் சேர்ந்த அமைப்பு பிளஸ் விகித முறை எண்கள் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா மெய்யெண்கள் அப்படிங்கிற ஆறுக்குள்ளார இருக்கு. நான் இங்க மேக்ஸ்ல நைன்த்ல படிப்பீங்க, கணங்கள் அப்படிங்கிற படிப்பீங்க. அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காரணி. numbers படிச்ச உடனே நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா காரணி மடங்கு. காரணினா என்ன அப்படின்னா, இப்போ ஆறுன்னு ஒரு நம்பர் இருக்கு. எந்தெந்த எண்களால் ஆறை வகுக்கும் போது நம்மளுக்கு வந்து மீதி ஜீரோ கிடைக்கும், மீதி ஜீரோ கிடைக்குதோ அதையெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம்னா ஆறுனுடைய காரணிகள்னு சொல்லலாம். இப்போ ஆறு இருக்கு. உதாரணத்துக்கு நம்மள்ட்ட ஆறு பென்சில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆறு பேர்த்துக்கு ஒரு ஒருத்தருக்கா தரும்போது ஆறு பேர்த்துக்கு தர முடியும். அப்படிங்கிறப்ப மீதி நம்மள்ட்ட இருக்காது, எதுவுமே இருக்காது, அதாவது ஜீரோ. இப்போ ஆறை வந்து நம்ம ரெண்டு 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 பேர்த்துக்கா தர்றோம். நம்மளால என்ன பண்ண முடியும்? மூணு பேர்த்துக்கு தர முடியும். ஆறை மூணு பேர்த்துக்கு தர்றோம், நம்மளால என்ன பண்ண முடியும்? ரெண்டு பேர்த்துக்கு தர முடியும். இப்போ ஆறை நம்ம நாலு பேர்த்துக்கு, ஆறு நாலு பிரிக்கும் போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வரும். பென்சில் வந்து நம்ம பாயிண்ட்ல கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அந்த மாதிரி எதெல்லாம் மீதி வந்து ஜீரோ கிடைக்குதோ, மீதி ஜீரோ கிடைக்கும் போது நம்மளுக்கு என்ன வரும்? மீதி ஜீரோ கிடைச்சதுன்னா அதை வந்து நம்ம அந்த காரணி சொல்லலாம். இப்போ ஆறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணுங்கிறது காரணி. அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஒன்றுங்கிறது அஞ்சுனுடைய காரணி. ஒன்றுங்கிறது எல்லா நம்பருக்குமே காரணி தான். அஞ்சுக்கு அஞ்சு மட்டும்தான் காரணி, வேற எந்த எண்ணுமே அஞ்சை வந்து முழுசா வகுக்காது. மடங்கு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம சின்ன வயசுல இருந்து படிக்கிற வாய்ப்பாடு தான். இப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு அப்படின்னா அது ரெண்டினுடைய மடங்கு. மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அப்படின்னு போனால் அது மூணுடைய மடங்கு. நாலு எட்டு பன்னெண்டு பதினாறுன்னு போச்சுன்னா அது நாலுடைய மடங்கு. மடங்குங்கிறது இவ்வளவுதான். ஒற்றை எண்கள். ஒற்றை எண்கள்ங்கிறது என்னன்னா ஒன் த்ரீ ஃபைவ் செவன் இந்த மாதிரி ஒன்ல ஸ்டார்ட் ஆகுது. ஒன்னு அடுத்த நம்பர் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நம்பர் த்ரீ, அடுத்து ஃபோர் வரும், அதை விட்டுட்டு அடுத்து five, one three five seven இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கிறது என்னன்னா அப்படி இன்ஃபினிட்டி வரைக்கும் போகிறது ஒற்றை எண்கள். ப்ளஸ்ல போனால் மட்டும்தான் ஒற்றை எண்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை, மைனஸ்ல போனாலும் என்னது ஒற்றை எண்கள் தான். Minus one minus three minus five up to minus infinity வரைக்கும் ஒற்றை எண்கள் தான். இரட்டை எண்கள்னா two four six eight up to infinity வரைக்கும். மைனஸ்ல போனாலும் அது இரட்டை எண்கள் தான். ஜீரோ அப்படிங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரான்னு கேட்டீங்கன்னா ஜீரோ வந்து ஈவன் நம்பர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒற்றை எண்ணுக்கு முன்னாடி இருக்கிற எண்ணும் ஒற்றை எண்ணுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர் இருக்கும். ஒன்றுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும், ஒற்றை எண்ணுக்கு மூணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். அப்படிங்கும்போது ஜீரோ வந்து ஒன்றுக்கு முன்னாடி இருக்குது. இந்த இந்த அமைப்பின்படி ஜீரோங்கிறத நம்ம ஈவன் நம்பர்னு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பகு எண்கள் அப்படின்னா காரணிகள் வந்து ரெண்டுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்ல ஆறு பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு ஆறுமே அதனுடைய காரணி தான். எந்த ஒரு நம்பரும் ஒன்றும் ஆறும் அதே நம்பருக்கு காரணிகளா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆறுடைய காரணி பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மேல இருக்கா, ரெண்டுக்கு மேல இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம என்ன சொல்லலாம், பகு எண்கள்னு சொல்லலாம். இப்போ அஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் அதே நம்பர் தான் வந்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா பகா எண்கள்னு சொல்லலாம். காரணிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்கும், ஒன்றும் அதனுடைய அதே நம்பர் தான் அது காரணியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சின்ன பிரைம் நம்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு தான்.
ரெண்டுக்கு ரெண்டு மட்டும்தான் காரணி, ஒன் ரெண்டு ஒன்று தான் காரணம். இதுல மிகச்சிறிய பகா என்ன கேட்டாங்கன்னா ரெண்டு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒன்னு அப்படிங்கிற நம்பருக்கு காரணி ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அப்படிங்கிறனால அது வந்து என்ன கிடையாது, பகை எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. இது ஒன் மார்க்ல கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து சார் பகா எண்கள் அப்படின்னா என்னன்னா, ரெண்டு நம்பர் நம்ம எடுத்துக்கிறோம், அதுக்கு வந்து பொதுவான காரணி ஒண்ணுதான் இருக்கும். இப்ப ரெண்டுக்கும் மூணுக்கும் பாத்தீங்கன்னா பொதுவான காரணிங்கிறது ஒண்ணுதான். ஏன்னா ரெண்டை மூணு வகுக்காது, மூணை ரெண்டு வகுக்காது. இப்படி எடுக்கும்போது ரெண்டுமே பகா எண், அதாவது இங்க பகா எண்கள் வர்றதுனால ரெண்டுமே பகா எண் தான் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். இப்ப மூணு எட்டு அப்படின்னு இருக்கலாம். மூணுக்கும் எட்டுக்கும் பொதுவான இது வந்து பகா எண், இது வந்து பகை எண். ஏன்னா மூணுக்கு வந்து காரணிகள் ஒண்ணு மூணு மட்டும்தான் இருக்கும். எட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு நாலு எட்டு இந்த மாதிரி நாலு காரணி ரெண்டுக்கு மேல இருக்காது, அது பகை எண். இந்த மாதிரி பகை எண் பகை எண் கலந்துருந்தாலும் அது ரெண்டுக்கும் இடையே உள்ள ப பொதுவான காரணி வந்து ஒண்ணு அப்படின்னா அது என்ன சொல்லலாம்னா சார் பகை எண்ணுன்னு சொல்லலாம். அடுத்து செவ்வெண்கள் அப்படின்னா காரணிகளின் கூடுதல் அதே என்ன இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம், அந்த எண்ணை தவிர இருக்கக்கூடிய காரணிகளின் கூடுதல் அதே என்ன இருந்துச்சுன்னா அதை வந்து செவ்வெண்கள்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ஆறு எடுத்துக்குவோம். ஆறுனுடைய காரணிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஒன்று, ஆறு காரணிகள் அதை விட்டுறணும். ரெண்டு மூணு ஒன்றை கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஆறு கிடைக்கும். இப்படி கிடைக்கக்கூடியது நம்ம என்ன சொல்லணும்னா செவ்வெண்கள்னு சொல்லலாம். இங்கிலீஷ்ல பர்ஃபெக்ட் நம்பர்ஸ்னு சொல்லுவாங்க. நட்பெண்கள் அப்படின்னா என்னன்னா இரநூத்தி இருபது இரநூத்தி எண்பத்தி நாலு. இப்போ இரநூத்தி இருபதோடைய காரணிகளை கூட்டினீங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி நாலு கிடைக்கும். இரநூத்தி எண்பத்தி நாலோட காரணிகளை கூட்டினீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது கிடைக்கும். காரணிகள் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் இந்த பகா காரணிப்படுத்தணும்னு சொல்லுவோம். இரநூத்தி இருபது இருக்கக்கூடியது சின்ன பிரைம் நம்பர், அதாவது பகா என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு. அந்த ரெண்டை ரெண்டால ஃபர்ஸ்ட் நம்ம வகுக்கணும். நூத்தி பத்து. அடுத்து ரெண்டால வகுக்கணும் ஐம்பத்தி அஞ்சு. இங்க ரெண்டு போடுறோம் வகுக்க முடியாது. ஸோ மூணு போடுறோம் வகுக்க முடியாது. ஏன்னா ரெண்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பகையன் மூணு. அடுத்து நாலு யூஸ் பண்ண மாட்டோம், ஏன்னா அது வந்து பகையன். அதுக்கடுத்து வர்ற பகையன் கேட்டீங்கன்னா அஞ்சு. அஞ்சு யூஸ் பண்றோம் பதினொன்னு, பதினொன்று யூஸ் பண்றோம் ஒன்று. இங்க கீழே வந்து ஒன்று வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், காரணிப்படுத்தணும். இப்போ இந்த காரணிகளை கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று ஐம்பத்தஞ்சு நூத்தி பத்து நாலு பத்து இந்த மாதிரி என்னுடைய காரணிகளை கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா இரநூத்தி இருபதுனுடைய காரணிகள் கூட்டினா இரநூத்தி எண்பத்தி நாலு கிடைக்கும். இரநூத்தி எண்பத்தி நாலுடைய காரணிகள் கூட்டினீங்கன்னா இரநூத்தி இருபது கிடைக்கும். அடுத்து நம்பர்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா வர்க்கம், வர்க்க மூலம், கணம், கனமூலம், அடுக்கு விதிகள், மூலக்குறியீட்டு விதிகள், அப்புறம் நம்பரோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஒரு அஞ்சு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதை பார்த்துட்டு அப்படின்னா நம்பர்ஸை பத்தி நம்பர்ஸ்ல இருக்கக்கூடிய டாபிக் அவ்வளோதான். அதை இனி வர கிளாஸ்ல பார்ப்போம். என்ன மீச்சிமா மீப்போங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பின்னம். பின்னம் அப்படிங்கிறது எப்படி எந்த அமைப்பில் இருக்கு அப்படின்னா தொகுதி மேலே இருக்கிறது தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. இது எப்படின்னா பின்னம். இங்கிலீஷில் தொகுதியை நியூமரேட்டர்னு சொல்லுவாங்க, பகுதியை டினாமினேட்டர்னு சொல்லுவாங்க. பின்னங்களுடைய வகைகள் பார்த்தீங்கன்னா மூணு இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா மூணு இருக்கு. தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம். தகு பின்னம் அப்படிங்கிறத இங்கிலீஷில் ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் சொல்லுவோம்.
அதாவது தொகுதி வந்து சின்னதாகவும் பகுதி வந்து பெருசாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து தகு பின்னம்னு சொல்லுவோம். தகா பின்னம் அப்படிங்கிறத இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி வந்து அதிகமாக இருக்கும், பகுதி வந்து சின்னதாக இருக்கும். அதுதான் நியூமினேட்டர் கிரேட்டர் தென் டெனாமினேட்டர். இந்த சிம்பிளுக்கு என்ன பேர் அப்படின்னா லெஸ் தென், இது வந்து கிரேட்டர் தென். இந்த மாதிரி இந்த சிம்பிளில் இப்படி போட்டோம்னா இது எதை, அதாவது இந்த பெரிய பெரிய பகுதி வந்து எதை பார்த்துருக்கோ அதை பெருசு, இந்த சின்ன பகுதி எதை பார்த்துருக்கோ அது சிறுசு. இதுக்கு வந்து கிரேட்டர் தென்னு பேர், இதுக்கு வந்து லெஸ் தென்னு பேர். அடுத்தா பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னம். இது இங்கிலீஷ் எப்படி சொல்லுவாங்கன்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க. இந்த கலப்பு பின்னங்கிறது பார்த்தீங்கன்னா தகா பின்னத்திலிருந்து தான் வருது. பதினஞ்சு பை ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தொகுதி பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, பகுதி சின்னதாக இருக்கா, அதனால இது என்ன பின்னம்? தகா பின்னம். இந்த தகா பின்னத்தை இப்போ பதினஞ்சு நம்ம ரெண்டால் வகுப்போம். ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அதாவது ஈவை முன்னாடியும் மீதிய தொகுதியிலையும் வகுக்கக்கூடிய என்ன பகுதியிலையும் எழுதுறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கலப்பு பின்னம்னு சொல்லுவோம். அடுத்து இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பை மூணு. இங்கேயும் தொகுதி பெருசு, பகுதி சின்னது. இது வந்து என்ன பின்னம்னா தகா பின்னம். இதே வகுக்கும்போது நாலு மூணு பன்னெண்டு, மீதி வந்து ஒன்று, மீதி கீழே போட்டு போட்டோம். இது என்ன கலப்பு பின்னம். இதில் வந்து நம்ம என்ன இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒன்று, இங்கே மேலே இருக்கக்கூடிய நம்பர் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்மளுக்கு இந்த பின்னம் வந்து என்னவா இருக்கும். இப்போ பதினஞ்சு பை ரெண்டா, இப்போ பதினஞ்சுலேருந்து ஒன்றை கம்மி பண்ணீங்க அப்படின்னா பதினாலு பை ரெண்டு. இது வந்து என்ன ஒன்று கண்டிப்பாக வகுக்கும். அதே மாதிரி மூ மூ இந்த பதிமூணுலேருந்து ஒன்றை கழிச்சு பாருங்க பன்னெண்டு, பன்னெண்டு பை மூணுங்கிறது ஒன்றை வகுக்கும். இப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு பாருங்க ரெண்டு. அப்போ கொடுத்துருக்கூடிய நம்பரை ரெண்டால் ரெண்டோட கூட்டும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், மூணால் வகுப்படக்கூடிய எண் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இது எங்கே நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா ஆப்டிடியூடில் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும் பார்த்தீங்களா, அங்கே சம் சால்வ் பண்ணுறப்ப இந்த டெக்னிக் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கலப்பு பின்னத்தோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வகுக்கும் எண் மேலே வந்து ஈவையும் வகுக்கும் எண்ணையும் பெருக்கிறதையும் ப்ளஸ் கிடைக்கக்கூடிய மீதியும் கூட்டுறது தான் என்ன என்ன ஃபார்மேட்னா கலப்பு பின்னத்தோட ஃபார்மேட். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பின்னங்களை வந்து நம்ம கூட்டுறோம் கழிக்கிறோம், அதுக்கு வந்து பயன்படக்கூடியது இப்போ ஒன்று பை ரெண்டு ஒன்று பை நாலு கூட்டணும் அப்படின்னா இதில் வந்து மீச்சிமால எடுக்கணும். அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி இருந்தால் நம்ம பின்னங்களை ஈஸியாக கூட்ட முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். ஓரெண்டு பின்னங்கள் அப்படின்னா இந்த டிங்கிறது டெனாமினேட்டர் குறிக்குது, அதாவது பகுதியை குறிக்குது. பகுதி வந்து சமமாக இருந்துச்சு அப்படின்னா அதுதான் நம்ம எளிமையாக கூட்ட முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பின்னத்தில் ஒன் பை டூ, இன்னொரு பின்னத்தில் த்ரீ பை டூ. நம்ம ஈஸியாக என்ன பண்ண முடியும், பகுதி அப்படி பகுதி ரெண்டு இருக்குன்னா ஒன்றை மட்டும் எடுத்து எழுதிட்டு மேலே இருக்கிறத அப்படியே கூட்டிக்கலாம். இது என்ன ஓரின பின்னங்கள், அதாவது பகுதி ரெண்டு சமமாக இருந்துச்சு அப்படின்னா அது என்னது ஓரின பின்னங்கள். இங்கிலீஷில் சொன்னால் லைக்லி ஃப்ராக்ஷன்.
வேட்டின பின்னங்கள் அப்படின்னா பகுதி வந்து என்னவா இருக்காது, ஒன்று பை ரெண்டு ஒன்று பை நாலு, பகுதி வந்து என்னவா இருக்காது, சமமாக இருக்காது அப்படின்னா அது என்னது, வேற்றின பின்னங்கள். சமான பின்னங்கள் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பின்னத்தினுடைய மடங்காகவே இருக்கும். இப்போ ஒன் பை டூ அப்படிங்கிறத two by four, three by six, four by eight இந்த மாதிரி என்ன பண்ணிகிட்டே போகலாம், நம்ம எழுதிக்கிட்டே போகலாம். அது என்னதுன்னா அதே அதனுடைய மடங்கு மேலே ரெண்டால் மல்டி பண்ணணும், கீழே ரெண்டால் ரெண்டு பை நாலு கிடைக்கும். மூணாவது பண்ணும்போது மூணு பை ஆறு கிடைக்கும், நாலாவது பண்ணும்போது நாலு பை எட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம எந்த நம்பர் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிடச்சிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அது என்னன்னா சமான பின்னங்கள்னு சொல்லுவோம். தலைகீழ் பின்னங்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்று பை அஞ்சுன்னு இருக்குது. இதனுடைய தலைகீழ் பின்னம் அப்படிங்கிறது இப்போ நியூமினேட்டர் வந்து டினாமினேட்டராக மாறிடணும். இதான் நியூமினேட்டர், அது வந்து கீழே வந்துடணும், டினாமினேட்டர் மேலே போயிடணும். இது என்ன தலைகீழ் பின்னங்கள். ஒற்றை பின்னங்கள் அப்படின்னா அதனுடைய வந்து தொகுதி வந்து நியூமரேட்டர் வந்து ஒன்றாவே இருந்துக்கிட்டு இருக்கும். One by two, one by three, one by five இந்த மாதிரி கூடிய இது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா ஒற்றை பின்னங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ மீச்சிமா மீப்போங்கிற கான் மீச்சிமாங்கிற கான்செப்ட் வந்து பின்னங்களை கூட்டல எவ்வளோ எங்கேன்னு யூஸ் ஆகுது நம்ம பார்ப்போம். இப்போ இப்போ வந்து ஒன் பை டூன்னு ஒரு பின்னம் எடுத்துக்கிறோம், ஒன் பை ஃபோர்னு ஒரு பின்னம் எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஒன் பை டூங்கிறது பார்த்தீங்கன்னா தகு பின்னம், ஒன் பை ஃபோருங்கிறது தகு பின்னம். ரெண்டையும் கூட்டும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு இது வந்து ஓரின பின்னங்களான்னு பாருங்க, கிடையாது, வேற்றின பின்னங்கள். ஏன்னா டினாமினேட்டர் வேற மாதிரி இருக்குது, வேற்றின பின்னங்கள். இதை கூட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா மீச்சிமா அப்படிங்கிற கான்செப்ட் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ ரெண்டுக்கும் நாலுக்கும் மீச்சிமா அப்படிங்கிறதுனா ரெண்டுடைய மடங்குகள் எழுதுங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்னு வரும். நாலுடைய மடங்கு எழுதுங்க, நாலு எட்டு பன்னெண்டு பதினாறுன்னு போகும். இதில் இருக்கக்கூடிய மடங்குகளிலே பொதுவான மடங்குகள் மட்டும் பாருங்கள். நாலு நாலுங்கிற மடங்கு, எட்டு எட்டுங்கிற மடங்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வரும். பன்னெண்டு பன்னெண்டுங்கிறது என்னுடைய மடங்கு. இருக்கக்கூடிய மடங்குலேயே ரொம்ப சின்ன மடங்கு எதுன்னு பாருங்கள், நாலு. அப்போ அந்த நாலை ரெண்டுக்கும் பொதுவாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம படித்த சமான பின்னங்க இங்கே யூஸ் ஆகும். ஒன் பை டூக்கு இணையான சமான பின்னம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு வர்ற மாதிரி, ரெண்டு அதோட பெருக்கும்போது நாலு கிடைக்கும், ரெண்டால். இங்கே ரெண்டால் பெருக்கணும், மேலேயும் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், ரெண்டால் பெருக்கணும். அப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு நாலு. அப்போ ஒன்று பை ரெண்டை ரெண்டு பை நாலுன்னு எழுதலாம். அப்படிங்கிறப்ப பொதுவாக கூட போட தேவையில்லை, டூ பை ஃபோர்னு எழுதுங்க, ப்ளஸ் ஒன் பை ஃபோர். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டு பின்னங்களாக மாறிடுச்சு. மாறினா நம்ம என்ன பண்ணலாம், நாலை ஒரு வாட்டி எழுதிக்கலாம். ரெண்டு ப்ளஸ் ஒன்று என்ன வரும், மூணு, மூணு பை நாலு. இதை இப்படியும் போடலாம், இப்படியும் கூட்டலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சமான பின்ன முறையில் இப்படி கூட்டலாம். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டுக்கு நாலுக்கு பொதுவான மடங்கு நாலு, ஒரு வாட்டி கீழே போட்டுருங்க. இங்கே நாலு வரணும்னா மேலே ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு பை நாலுன்னு வரும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக எப்படி பண்ணலான்னா அப்படியே மல்டிபிள் பண்ணுறது. ரெண்டையும் நாலையும் பெருக்குங்க, எட்டு. எட்டு வரணும்னா இங்கே நாலால் பெருக்கணும். ஸோ இங்கேயும் நாலால் பெருக்கணும், நாலு ப்ளஸ் இங்கே ரெண்டால் பெருக்கணும், மேலேயும் ரெண்டால் பெருக்கணும், ரெண்டு, ஆறு பை எட்டுன்னு கிடைக்கும். இதை அடிச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், மூணு பை நாலுன்னு கிடைக்கும். Same answer. இது வந்து ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதனால் எல்சிஎம் எடுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பின்னத்தை சபா சமான பின்னமாக மாற்றிட்டு அப்புறம் கூட்டினீங்கனாலும் ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்து இப்போ வந்து இப்போ தலைகீழ் பின்னங்களை ஒன்று கூட்டி பார்ப்போம். இப்போ வந்து ஒன் பை டூ, இப்போ one by one by two plus three by டூன்னு இருக்குது. இதை நம்ம வந்து கூட்டணும். இதை எப்படி கூட்டலாம்னா, இப்போ ஒன் பை ஒன் பை டூங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? இதை ஃபுல்லாமே நியூமரேட்டரோ டினாமினேட்டர் வச்சுக்கோங்க. அப்போ எப்படி வந்துன்னா ஒன் பை டூங்கிறது மேலே போச்சுன்னா ஒன் இன்ட்டு டூ பை ஒன்னு வரும். தலையில் பின்னங்களோட யூசேஜ் இப்படி தான், இதுக்கு தான் யூஸ் ஆகுது. எங்கேயாவது பின்னத்துக்கு மேலே நியூமரேட்டர் இருக்கும்போது இந்த பின்னத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே தலையில திருப்பி போட்டுக்கலாம். ப்ளஸ் த்ரீ பை டூ. இப்போ கூட்டினீங்க அப்படின்னா ஒன் இன்ட்டு டூ பை ஒன்னோட எதை பெருக்கணும் அதே கிடைக்கும். அதனால two by one plus three by two. இங்கே டூவை நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா மேலே டூவால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ four plus three seven by டூன்னு கிடைக்கும். சரிங்களா? ஒரு விஷயத்தை நம்ம வந்து ப்ராப்பராக கற்றுக்கும் போது நமக்கு வந்து என்ன பண்ண முடியும், நம்ம அதை பற்றி ஃபுல் ஸ்டடி பண்ணலைனாலும் நம்மளால் மேனேஜ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்டான மீச்சிமா மீப்போவை பற்றி சிம்பிளாக ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. மீச்சிமாங்கிறது இப்போ நம்ம ரெண்டு என்ன அப்படின்னா வெளியே இருக்கும், அதை வந்து ஒரு இதுக்குள்ளே போடணும். இப்போ ரெண்டு பாத்திரம் இருக்குது, முறுக்கு லட்டு இருக்குது, இது வந்து நம்ம ஃபேமிலிக்கு ஈக்குவலாக பிரித்து தரணும். அப்படிங்கிறப்ப வெளியில் இருக்குது ஒரு பொருள் வெளியே இருக்குது, அதை வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளே நிரப்புறோம். எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா அங்கே வந்து வெளியே இருந்து ஒன்று நிரப்புறதுக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா அது மீச்சிமா. இப்போ அந்த பாத்திரத்துக்குள்ளே லட்டும் முறுக்கு இருக்குது, ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடியது மீப்போவா. இன்னும் நல்லா டீப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நாற்பத்தி ரெண்டு லட்டு அறுபத்தி மூணு முறுக்கு இருக்குது. இது வந்து வாலி நம்பர் ஒன்னில் இருக்குது, இது வந்து வாலி நம்பர் ரெண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு லட்டையும் ஈக்குவலாக தரணும். அதாவது லட்டு தந்த ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு லட்டு தரீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு லட்டாவே எல்லா ஃபேமிலிக்கு தரணும். ஒரு ஃபேமிலிக்கு மூணு முறுக்கு தரீங்க அப்படின்னா எல்லா ஃபேமிலிக்கும் என்ன பண்ணணும், மூணு மூணு முறுக்காவே தரணும். இது வந்து ஒரு நம்பர் தான். இப்போ நாலு தர நாலு முறுக்கு தரீங்க, நாலு லட்டு தரீங்கன்னா நாலு லட்டு, ஆறு லட்டு ஆறு முறுக்கு தரீங்கன்னா ஆறு முறுக்கு. இப்படி ஃபேமிலி இருக்கிற ஃபேமிலிக்கு நம்ம வந்து ஈக்குவலாக பிரிச்சுக்கணும். இப்படி பிரித்து கொடுக்கும்போது எத்தனை ஃபேமிலிக்கு நம்மளால் பிரித்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க அப்படிங்கிறத தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மீப்போவாக யூஸ் பண்ணுங்க. இப்போ வந்து இருபத்தொரு ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இருபத்தி ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரெண்டு லட்டு பிரித்து தரலாம், மூணு முறுக்கு பிரித்து தரலாம். ரெண்டு லட்டு மூணு முறுக்குங்கிறத நம்ம எப்படி ஃபைன் பண்ணோம் அப்படின்னா இதனுடைய மீப்போவை வச்சு தான். நாற்பத்தி ரெண்டு பை ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பை இருபத்தொன்று போடுங்க, ரெண்டு வரும். நாற்பத்தி ரெண்டு பை அறுபத்தி மூணு போடு, சாரி அறுபத்தி மூணு பை இருபத்தி ஒன்று போடுங்க, மூணு வரும். மீப்போவா கண்டுபிடிச்சி இந்த இருபத்தொரு குடும்பம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன யூஸ் ஆகுது, மீப்போவா யூஸ் ஆகுது. இதுவே இப்போ இருபத்தொரு குடும்பம் நம்மள்கிட்ட இருக்கும், இருபத்தி ஒரு குடும்பம் அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டு லட்டு மூணு முறுக்கு தரணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். இருபத்தொரு குடும்பம் அப்படின்னா இருபத்தி ஒன்று பெருக்கல் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று பெருக்கல் மூணு அறுபத்தி மூணு. இந்த இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பயன்படுத்தக்கூடியது மீச்சிமா. சரிங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா numbers வந்து ஒரு அஞ்சு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டிஸை வந்து நம்ம என்னென்னு பார்த்துருவோம். நம்பர்ஸை நம்ம என்ன பண்ணுவோம்? கூட்டுவோம், கழிப்போம், பெருக்குவோம், வகுப்போம். ஏ நம்பர் டைப்ஸ் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? நேச்சுரல் numbers என் பார்த்துருக்கோம், whole numbers W, integers Z, கியூங்கிறது irrational rational number. அடைவு பண்புங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றுங்கிறது ஒரு ரேச் ஒன்றுங்கிறது நேச்சுரல் நம்பர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஒன் பிலாங்ஸ் டு, இந்த இந்த குறியீடுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பிலாங்ஸ் டு. இப்படி போட்டு என் போட்டு அப்படின்னா இந்த ஒன்றுங்கிறது நேச்சுரல் நம்பரில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ அடுத்து மூணு பிலாங்ஸ் டு நேச்சுரல் நம்பர், ஏன்னா மூணுங்கிறது நேச்சுரல் நம்பரில் இருக்குது. இப்போ ஒன்றையும் மூணையும் கூட்டுங்க, என்ன கிடைக்கும்? நாலு. இந்த நாலுங்கிறது எதில் இருக்குது? நேச்சுரல் நம்பரில் இருக்குது. அப்படிங்கிறப்ப கூட்டல் வந்து ஈழன்களில் அடைவு பண்பை நிறைவு செய்யும். அடுத்து கழித்தல் பாருங்கள், ஒன்று மைனஸ் மூணு போடுங்க, நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் மைனஸ் ரெண்டு. இப்போ வந்து இது பிலாங்ஸ் டு என்ன சொல்ல முடியுமா? ஏன்னா நேச்சுரல் நம்பரில் மைனஸ் டூ வராது. ஸோ வராதுங்கிறதுக்காக இப்படி ஒரு மேலே ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா அது என்ன வராதுன்னு அர்த்தம். அப்போ மைனஸ் வந்து நிறைய பண்ணாது. இப்போ பெருக்கிறோம், ஒன்று பெருக்கல் மூணு, மூணு தான் வரும், பிலாங்ஸ் டு நேச்சுரல் நம்பர். அப்போ பெருக்கல் வந்து அடைவு பண்பை நிறைவு செய்யும். இப்போ வந்து ஒன்றை மூணால் வருங்க, வகுத்தா கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன அடிக்கும்? பாயிண்டில் போகும், ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ. இது வந்து பிளாங் எண்ணில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஸோ இது வந்து நிறைவு செய்யாது. இதே மாதிரி முழு முழு எண்களுக்கும் முழுக்களுக்கும் வீதிமுறை எண்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த ஒரு பிக்சராக தரேன், பார்த்துக்கோங்க. சேர்ப்பு பண்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு இருக்குது. அதனுடைய value A plus B plus C. இந்த மாதிரி நம்ம மாற்றி கூட்டும் போதும் மாறலை அப்படின்னா அது சேர்ப்பு பண்புல இருக்குன்னு சொல்லலாம். இப்போ பெரு பெருக்கிறதுக்கும் இது பொருந்தும். ஏ இன்ட்டு பி இன்ட்டு சினாலும் ஏ இன்ட்டு பி இன்ட்டு சினாலும் ஒரே ஆன்சர் கிடைச்சது அப்படின்னா சேர்ப்பு பண்புல இருக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நூறு ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் பதிமூணுன்னு கூட்டுறோம். அதுக்கு பதிலாக நூறு ப்ளஸ் பதினேழு கூட்டிட்டு வர்ற ஆன்சரோட பதிமூணு கூட்டினாலும் ஆன்சர் மாறல அப்படின்னா அது என்ன சொல்லலாம்? சேர்ப்பு பண்பு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நூறுங்கிறது நேச்சுரல் நம்பர், பதினேழுங்கிறது நேச்சுரல் நம்பர், பதிமூணுங்கிறது நேச்சுரல் நம்பர். இதை கூட்டுறப்ப நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து நூற்றி முப்பது. இதை இப்படி மாற்றி கூட்டும்போது நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் நூற்றி முப்பது. அப்படிங்கிறப்ப அது என்ன பண்ணலாம்? நேச்சுரல் நம்பர் வந்து கூட்டலின் கீழ் சேர்ப்பு பண்பை நிறைவு செய்யும்னு சொல்லலாம். இதே மாதிரி பெருக்கலுக்கும் வகுத்தலுக்கும் கழித்தலுக்கும் போட்டு, கழித்தலுக்கு வராது கண்டிப்பாக. அடுத்து பரிமாற்ற பண்பு அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஒன்று மூணு எடுத்தோமா, ஒன்று ப்ளஸ் மூணு என்ன வரும்? நாலு. அப்படியே மூணு ப்ளஸ் ஒன்று போட்டாலும் என்ன வரும்? நாலு. அப்போ நேச்சுரல் நம்பர் கூட்டலின் கீழ் பரிமாற்ற பண்பை நிறைவு செய்யும். இப்போ பெருக்கி பாருங்கள், ஒன்று இன்ட்டு மூணுனா மூணு, மூணு இன்ட்டு ஒன்றுனா மூணு. இப்போ பெருக்கலின் கீழே என்ன பண்ணும்? நிறைவு செய்யும். பங்கீட்டு பண்பு அப்படிங்கிறது ஜென்ரலாக சொல்லணும்னா A into B plus C equal to A into B plus B into sorry ஏவால் பியை பெருக்கணும், ப்ளஸ் குறியீட்டு போட்டுக்கணும். அடுத்து ஏவால் சியை இந்த மாதிரி நமக்கு ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பருடைய ஆன்சர் வந்து இப்படி வந்து இந்த ஆன்சர் ஈக்குவல் டு இந்த ஆன்சர் வந்துச்சுன்னா அது வந்து என்ன சொல்லலாம், பங்கீடு பண்பை நிறைவு பண்புன்னு சொல்லலாம். சமணி பண்பு அப்படிங்கிறது நேச்சுரல் நம்பரில் வராது, ஆனால் முழு எண்களில் வரும். ஏன் முழு எண்களில் வருது அப்படின்னா, இப்போ ஒன்று இருக்குது, ஒன்னோட எந்த நம்பரை கூட்டினா நம்மளுக்கு ஒன்றே கிடைக்கும். ஒன்னோட ஒன்றை கூட்டினாலே ஒன்னோட அதிகமாக போயிடும். ஸோ ஜீரோ கூட்டி பாருங்க, ஒன்று தான் வரும். அதே மாதிரி ஜீரோட ஒன்றை கூட்டினாலும் ஒன்று தான் வரும், ரெண்டும் ஒன்று தான். ஜீரோ அப்படிங்கிறத என்ன சொல்லலாம்னா அதனுடைய சமணி உறுப்புன்னு சொல்லலாம். இப்போ முழுக்கள் முழு எண்களில் தான் ஜீரோங்கிறது வருது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரோ முழு எண்கள் எடுத்துக்கிறோம். தலைகீழ் பண்புங்கிறது பார்த்தீங்கன்னா ரேஷனல் நம்பரில் வரும். இப்போ ஒன்று உதாரணத்துக்கு ரெண்டுன்னு இருக்குது, இதோட எந்த நம்பர் பெருக்கும்போது நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும். ஒன் பை டூ பெருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஒன்றுங்கிறது கிடைக்கும். ஒன் பை டூ இன்ட்டு டூனாலும் ஒன்று தான் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஒன் பை டூங்கிறது என்னது, ரேஷனல் நம்பரில் தான் ஒன் பை டூங்கிறது வரும். இந்த ஒன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா கூ ஜீரோங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸோட சமணி உறுப்பு. ஏன்னா எந்த ஒரு எண்ணையும் கூட்டும் போது ஜீரோவோட கூட்டினா தான் அதே எண் கிடைக்கும். இந்த ஒன்றுங்கிறது பெருக்கல் சமணி உறுப்பு. எந்த ஒரு எண்ணையும் ஒன்றால் பெருக்கும்போது நமக்கு அதே எண் தான் கிடைக்கும். சரிங்களா? தலைகீழ் விதினா அந்த எண்ணை தலைகீழ் விதியால் பெருக்கும்போது நமக்கு சமணி உறுப்பு கிடைச்சதுன்னா அது தலைகீழ் விதி பொருந்துன்னு சொல்லலாம், தலைகீழ் விதியை நிறைவு செய்யும்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம். இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து numbers படிக்கிறப்ப இதையும் படிச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தசம எண்கள் அப்படிங்கிறது பின்னத்தினுடைய மதிப்பை குறிப்பிடுறதா என்ன சொல்லலாம், தசம எண்கள்னு சொல்லலாம். பின்னத்தின் வேறொரு அமைப்புன்னு கூட சொல்லலாம். இப்போ ஒன் பை டூன்னு இருக்குது. இது வந்து நம்ம இப்போ டூ இருக்கா, எந்த ஒரு நம்பருமே டென்னாக, அதாவது தொகு பகுதி வந்து பத்தாக இருக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதனால் என்ன பண்ணுறோன்னா ரெண்டு எதால் பெருக்கணும் பத்து வரும், அஞ்சால். அப்போ அஞ்சு பை பத்துன்னு வரும். அஞ்சு பை பத்துங்கிறத ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு எழுதலாம். இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு எழுதுறோம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்னென்னா தசம எண்கள்னு சொல்லுவோம். இப்போ தசம எண்களுடைய கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் அப்படிங்கிறது ஈஸி தான். கூட்டல் இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கும். இப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்னு இருந்தது அப்படின்னா இது எப்படி கூட்டணும்னா இந்த புள்ளிக்கு அப்புறம் நம்ம இந்த எண்ணுக்கு பின்னாடி எதுவுமே இல்லைனா நம்ம எத்தனை ஜீரோனாலும் சேர்த்திக்கலாம், இதனுடைய மதிப்பு வந்து என்ன ஆகாது, மாறாது. அப்படிங்கிறப்ப ஜீரோட அஞ்சு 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 பாயிண்ட் ஜீரோ, இப்போ ஜீரோ புள்ளி ஐம்பத்தஞ்சுன்னு வரும். இப்போ பணத்தை நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதிகமாக யூஸ் பண்ணுறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பத்து பைசா, இருபத்தஞ்சு பைசா, ஐம்பது பைசாலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படிங்கிறப்ப தசம எண்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்மள்ட்ட பத்து பத்து பைசா இருக்குது அப்படின்னா பத்து இன்ட்டு பைசாங்க ஒரு ரூபாங்கிறத ஒன்று ஒன்று குறிக்கணும். பத்து பைசானா அப்போ அதை எப்படி குறிக்கணும், ஒன்று பை நூறு அப்படின்னு குறிக்கணும். ஏன்னா நூறு பைசாங்கிறது ஒரு ரூபா.
நூறு பைசாங்கிறது ஒரு ரூபாய். அப்படிங்கிறப்ப பத்து பைசாங்கிறது பத்து பை நூறில் பத்து, ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ. ஓகேவா? இந்த வீடியோவில் எண்கள் பற்றி இவ்வளோ தான். வர்க்கம், வர்க்க மூலம், கணம், கனமூலம் மற்றும் அடுக்குக்குறி விதிகள், மூலக்குறியீட்டு விதிகள்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் இப்போ தான் யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அதனால் என்னுடைய தவறுகள் எது இருந்தால் அதை சுட்டி காட்டுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய தவறுகளை நான் எதிர்வரும் வீடியோக்களில் கண்டிப்பாக நான் வந்து குறைச்சிக்கிறேன். நல்லா இன்னும் நல்லா இன்னும் நல்லா குவாலிட்டியாக உங்களுக்கு டீச் பண்ண முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக நல்லா குவாலிட்டியாக டீச் பண்ணுவேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.